சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நாம ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. மாடு நல்ல அழகிய முகத்தோரணையில இருக்குங்க. நல்ல குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில சூப்பரான முக அழகுல இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில வீடியோ முழுக்க பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா இது ஒரு மூன்றாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணின பத்து நாட்கள் தாராளமா டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை தந்த மாடு இப்போ மூன்றாம் ஈத்துக்கு ஒரு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாருங்க. நல்ல குவாலிட்டி, நல்ல பிரீட் மாடுங்க, நல்ல லைனேஜ் மாடு. பால் தார எந்த அளவுக்கு மாடு ஓடுது பாருங்க. மாட்டுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான மாடா இருக்கு. காம்பு வலை எல்லாம் நல்லா அற்புதமா இருக்கு. நாலு காம்பும் தனித்தனியா நல்ல பட்டன் காம்பு அற்புதமா இருக்கு பாக்குறதுக்கு. நல்ல ஸ்பேஸோடு இருக்கக்கூடிய காம்பு வலைங்க. நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாம். மாட்டோட குணத்துக்கும் கேரண்டி கொடுக்கலாம். எப்படி நிக்குது பாருங்க மாடு. நல்ல சாதுவான மாடுங்க, நல்ல ஜெஸ்ஸி மாடு, நல்ல குவாலிட்டியில இருக்கக்கூடிய மாடும் கூட. பதினெட்டு லிட்டர் கறவையில அற்புதமான ஜெஸ்ஸி மாடு பாக்குறீங்கன்னா இந்த மாட்டை நீங்க தாராளமா தேர்வு பண்ணிக்கலாங்க. பயிலு சின்னமும் அப்படி இருக்குங்க. பத்து நாள் தாராளமா டைம் எடுக்கும் அப்படின்றாங்க. மடி நல்லா பெரிய மடியா எடுத்தா மாடு கண்ணு இறங்குன்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் எனும் கிராமத்துல நண்பர் தினேஷ் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்கு. எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியா வந்துடும். மாடு சுழி சுத்தத்தோடு இருக்கு. கறவைக்கு ஒரு அடி கால நகர்த்தாது. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் தினேஷ் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையும் அனுசரிச்சு மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.